அன்புடன் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை: இளைஞன் ஒருவன் துறவியை பார்த்து, நீங்கள் சொல்கின்றபடி நடக்குமா என்றான். அத்துறவி கோபப்படுவது போல் நடித்தார். ஆளை பார்த்தால் படித்தவன் போல் தெரிகிறது, ஆனால் முட்டாள்தனமான கேள்வியை கேட்கிறாயே என்றார். அந்த இளைஞன், மரியாதையாக பேசுங்க சாமி, ஒரு சாமியார் இப்படி கோவப்படலாமா என்றான். உடனே துறவி, என்னை மன்னித்துவிடு, நான் துறவி என்பதையே மறந்துவிட்டேன் என்றார். இளைஞன், இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க சாமி, அதை விடுங்க, இப்போ என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க என்றான். அமைதியாக துறவி, நான் பதில் சொல்லிவிட்டேன் என்றார். அதற்கு இளைஞன், எப்போ சொன்னீங்க என்றான். அதற்கு துறவி, முன்பினி கோபப்பட்டாய், இப்போது அமைதியாக பேசுகிறாய், இப்படி உன்னை செயல்பட வைத்தது என் வார்த்தைகள் தானே என்றார். நாம் நம் வாழ்வில் வார்த்தையால் அடுத்தவரை வாழ்த்தவும் அமைதிப்படுத்தவும் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.